வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையா? இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், கவலைகள், சிக்கல்கள் உள்ளன. இவற்றில் இருந்து விடுபட என்ன வழி, ஏதாவது வழி கிடைக்காதா என ஏங்கி தவிப்பவர்கள் தான் அதிகம். ஆனால் இந்த ஒரு கோவிலுக்கு ஒரே ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தாலே பல விதமான பிரச்சனைகளும் தீரும் என சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையா? இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த கோவிலுக்கு பலரும் பலமுறை கூட சென்றிருக்கலாம். ஆனால் இப்போது ஒரே ஒரு முறை சென்று உங்களின் மனக்குறைகளை மனதார சொல்லி முறையிட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வரும். வாழ்க்கையில் தீராத பிரச்சனையா? வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. குடும்பத்தில் ஓயாத பிரச்சனை, பலவிதமான பிரச்சனைகள், குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, திருமணம் தள்ளி போவது, குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் பிரச்சனைகள் என பல விதமான பிரச்சனைகளால் மனதில் தீராத கவலைகளுடன் பலரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பலருக்கும் இருக்கும் இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு என்று தமிழகத்தில் மிக முக்கியமான, மிகவும் பிரபலமான கோவில் ஒன்று உள்ளது. இங்கு சென்று வணங்கி விட்டு வந்தாலே நல்ல மாற்றம் ஏற்படும். பிரச்சனைகளை தீர்க்கும் கோவில். பல பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும் அந்த கோவில் வேறு எதுவும் இல்லை. அனைவரும் அறிந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்தான். ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழும் இக்கோவில் பார்வதி தேவி அன்னை மீனாட்சியாகவும் சிவபெருமான் சுந்தரேஸ்வரராகவும் அருள்பாலிக்கிறார்கள். திருமணம், தொழில் என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அன்னை மீனாட்சியிடம் சென்று முறையிட்டால் அந்த பிரச்சனை உடனடியாக தீரும் என்பது நம்பிக்கை. திருமண வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை சந்திப்பவர்கள், கணவன் மனைவி பிரிந்து இருப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் என பலரும் இங்கு வந்து வேண்டிக் கொண்டு பலனடைகிறார்கள். வியாபாரிகள் பலரும் தங்களின் வியாபாரம் சிறக்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டிக் கொள்கிறார்கள். அப்படி வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அன்னை மீனாட்சிக்கு பச்சை நிறத்தில் புடவை, வளையல் உள்ளிட்ட பல பொருட்களை வாங்கி காணிக்கையாக கொடுக்கிறார்கள். இத்தனை நாள் இது தெரியாம போச்சே. மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள பொற்றாமரை குளத்தில் சென்று கை கால்களை கழுவி சுத்தம் செய்தாலே அவர்களின் ஆத்மா தூய்மை அடைந்து கடந்த கால கர்மாக்களில் இருந்து விடுபடுவார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த குளத்தை சுற்றி வந்து வேண்டிக் கொண்டாலே திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுவதுடன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக இக்கோவிலில் திருமணமும் இரவில் நடக்கும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு பால், பழம், பூ வாங்கி கொடுத்தாலே போது திருமணம், குழந்தை போன்றவற்றில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும்.
இப்படி ஒரு வேண்டுதல் இருக்கா? மீனாட்சி அம்மன் கோவிலில் இரண்டு முக்கிய சன்னதிகள் உள்ளன. ஒன்று, கையில் பச்சை கிளியேந்திய மரகத திருமேனியாக காட்சி தரும் மீனாட்சி அம்மன் சன்னதி. மற்றொன்று லிங்க திருமேனியாக காட்சி தரும் சிவபெருமான் சன்னதி. திராவிட கட்டிடக் கலைக்கு மிக பெரிய சான்றாக அமைந்துள்ள இக்கோவிலில் ஆயிரம் தூண்களைக் கொண்ட மண்டபம் உள்ளிட்ட பல அதிசயிக்க வைக்கும் விஷயங்கள் உள்ளன. மீனாட்சி அம்மன் கோவில் என்றாலே பலரும் மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் மட்டும் சென்று தரிசித்து விட்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த ஒரே கோவிலில் அனைத்து தெய்வங்களையும் தரிசிக்க முடியும். வெற்றி தரும் தெய்வம். இக்கோவிலில் உள்ள ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு சன்னதியும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல் கொண்டவை. வருடத்தின் பன்னிரண்டு மாதங்களும் திருவிழா நடக்கும் ஒரே கோவிலும் அன்னை மீனாட்சி அம்மன் கோவில்தான். பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டுள்ள இக்கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே தீராத பிரச்சனைகளும் தீரும். அன்னை மீனாட்சியை துணையாக வைத்து துவங்கப்படும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் தரும் என்பது நம்பிக்கை. இது பல பக்தர்களின் வாழ்வில் இன்றும் உண்மையாகவும் நடந்து வருகிறது.